வணக்கம், சிவாய நமக. உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு. எனக்கு மார்ச் 4, 2025 அவருடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான் நீண்ட மாதங்கள் கழித்து ஒரு பெரிய லெவலில் பஞ்சாயத்து போராட்டம், ஃபைட்டு, ஆர்கியூமெண்ட்டு எல்லாத்தையும் கழித்து வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தங்களே வந்து பார்க்கும்போது கோயில் நான் எப்படி எப்படிலாம் ஆசைப்பட்டனோ அதே மாதிரி எல்லா விஷயங்களும் மாறி இருக்குது. கும்பாபிஷேகத்துக்கு தேவையான அடுத்த மாதம் ஏப்ரல் 4ஆம் தேதி கும்பாபிஷேகம், அதற்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது பாருங்கள். நான் எப்படி எப்படிலாம் ஆசைப்பட்டனோ, என்னுடைய மருதமலை எப்படி எப்படிலாம் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி எல்லாமே மாறிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது பாருங்கள். ஏதோ என்னுடைய வீடு வந்து பார்த்தோன்னா மாறினா எப்படி இருக்கும், நான் புதுசாக ஒரு வீடு வந்து பார்த்தோன்னா கட்டினா எப்படி இருக்கும், அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ திருப்தியாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதே மாதிரி அங்கேருந்து அடிவாரத்துலேருந்து அப்படியே காரை விட்டுட்டு பஸ்ஸில் வரும்போது பஸ் டிரைவரில் வந்து பார்த்தோன்னா இருந்து, செப்பல் ஸ்டாண்டில் இருக்கவங்கள, ஐயரில் வந்து பார்த்தோன்னா இருந்து, பூக்கடையில் இருக்கவங்க வந்து பார்த்தோன்னா பிரசாதம் கோயிலுக்கு ரெகுலராக வந்து பார்த்தோன்னா வரவங்க எல்லாரும், சாமி ஏன் வந்து பார்த்தோன்னா இவ்வளோ நாளாக வரல சார், ஏன் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தோன்னா வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அன்பை வந்து பார்த்தோன்னா கொடுத்தது ரொம்ப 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 சந்தோஷம். இவை அனைத்தும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானால் வந்து பார்த்தோன்னா கிடைக்கப்பட்டது. எக்ஸ்பெஷலி என்னுடைய மருதமலை முருகப்பெருமானால் வந்து பார்த்தோன்னா கிடைக்கப்பட்டுச்சுங்களே. இதைத்தான் வந்து பார்த்தோன்னா எதிர்பார்த்தேன். இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். நிறைய நபர்கள் என்கிட்ட சொன்னாங்க, சார் நீங்கள் கோயம்புத்தூர் வந்து பார்த்தோன்னா வாங்க, கோயம்புத்தூர் வந்து மருதமலை வந்து பார்த்தோன்னா அவசியம் போயிட்டு மருதமலை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நீங்கள் இன்னும் பூஸ்டப் ஆகிடுவீங்க, உங்களை எல்லாரும் பார்க்கும்போது இன்னும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும், நீங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது நீங்கள் இன்னும் புத்துணர்ச்சி ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்து பார்த்தோன்னா என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கோடான கோடி நன்றி. உங்களுடைய ஆசைப்படியே வந்து பார்த்தோன்னா நான் இங்கே வந்துட்டேன். ரொம்ப வந்து பார்த்தோன்னா பேரானந்தங்களை மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சியும் கூட. அடுத்த வருஷம் இந்த நாள் அப்போல்லாம் வந்து அடுத்த வருஷம் இந்த நாள் அப்போல்லாம் இங்கே எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கும் அப்படின்றத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையும் போது இதே மருதமலையில், முருகப்பெருமானுடைய ஆட்சி அமையும் போது இதே மருதமலையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா பதவி ஏற்பார்கள். இது என்னுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு கனவு. இது முருகப்பெருமான் எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு இட்ட கட்டளை. அந்த கட்டளை வந்து பார்த்தோன்னா 100% வந்து பார்த்தோன்னா நிறைவேறியே தீரும். ஏன்னா கட்டளை கொடுத்தது வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான். ஸோ அந்த கட்டளை வந்து பார்த்தோன்னா நிறைவேற்றி கொடுக்க போகிறதும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுங்களே. ரொம்ப ரொம்ப நன்றிகள். நல்லதாகவே நடக்கட்டும். எல்லார் கழுத்திலும் ருத்ராட்சம் வரட்டும், எல்லார் நெத்திலும் திருநீர் வந்து பார்த்தோன்னா வரட்டும், எல்லாருமே முருகா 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 முருகான்னு வந்து பார்த்தோன்னா உச்சரிக்கட்டும். முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையட்டும், சிவபெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையட்டும். செத்தார் வந்து பார்த்தோன்னா திரும்ப எழும் வந்து ஒரு விடயமும் நடக்கட்டும். சிவாய நமக. மருதமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. சிவாய நமக.